திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தந்தன தானா தானன தான தந்தன தானா தானன தான தந்தன தானா தானன தனதான. பூசல் வந்திரு தோடார் காதொடு மோதிடுங்கயல் மானார் மானமில் போக மங்கையர் கோடா கோடிய மனதானார். பூர குங்கும தூளா மோதப டீர சண்பக மாலா லாலித பூதரங்களின் மீதே மூழ்கிய அனுராக ஆசை என்கிற பாராவாரமு மேருகின்றில நானா பேதக நேக தந்திர கிரியா வேதாகம கலையாய ஆழியுங்கரை காணே நூபுர பாத பங்கய மோதே நேசில நாயினுங்குருநாதா நீயருள் புரிவாயே. வாசவன் பதி பாழாகாமல் நீ சாசரன் குலம் வாழாதேயடி மாலவன் கிரி கூறாய் நீரழ நெடுநேமி மாதவன் தருவேதா ஓடலை மோது தென்கடல் கோகோ கோவென மாமுறிந்திட நீள்வேலேவிய இளையோனே வீசு தென்றலும் வேல் பூவாலியு மீறுகின்ற மையாமோ காம வீடாய் கெடும்படி காவாயாவியன ஏனல் மீது சென்றுறவாடா வேடுவர் பேதை கொங்கையின் மீதே மால் கொடு வேடை கொண்ட பிரானே வானவர் பெருமாளே.